100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் இடத்தில் தனியார் செல்போன் கோபுரம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு. அகில பாரத இந்து மகாசபா மாநில இளைஞரணி மற்றும் மாவட்ட தலைவர் வல்லபாய் பாலா தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் திருப்பூர் மாவட்டம் நெருப்பெரிச்சல், வாவிபாளையம், குருவாயூரப்ப நகர், வேப்பமரத்து பஸ் ஸ்டாப் பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருவதாகவும், தற்போது தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான செல்போன் கோபுரம் அமைப்பதற்கு முயற்சி செய்து வருவதாகவும், ஏற்கனவே அந்த பகுதியில் 2 செல்போன் டவர் உள்ளது எனவும், அதன் கதிர்வீச்சு பொதுமக்களுக்கு மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருவதாகவும், மேலும் தற்போது மேலும் ஒரு செல்போன் டவர் அமைப்பதற்கு முயற்சி நடைபெற்று வருகிறது. இப்பகுதியில் குழந்தைகள், பெரியவர்கள், கர்ப்பிணி பெண்களுக்கும் பாதிப்பு ஏற்படும் சூழ்நிலை உள்ளதால் செல்போன் கோபுரத்தை வேறு இடத்திற்கு மாற்றி அமைக்க வேண்டும் என அந்த மனுவில் தெரிவித்துள்ளனர். இதில் கொங்கு மண்டல இளைஞரணி துணைத் தலைவர் வேங்கை கணேஷ், செயலாளர் ருத்ரா, மாவட்ட செயலாளர் ரஞ்சித்குமார், மாவட்ட வர்த்தக அணி தலைவர் மணிஷ்குமார், மாவட்ட செயலாளர் ஏழுமலை மற்றும் நகர ஒன்றிய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.